நம்ம ஸ்டார் விஜயில் வந்துட்டுருக்க பலரும் விரும்பி பார்த்துட்ருக்க ஒரு நிகழ்ச்சி தான் Cook With Comali. ஒரு குக்கிங் நிகழ்ச்சியாக மட்டும் இது இல்லாமல் என்டர்டைன்மெண்ட் நிகழ்ச்சியாகவும் மாறியிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் 5 சீசன்கள் கடந்து இப்போ Cook With Comali season 6 ஆனது நல்லா ஒளிபரப்பாயிட்டிருக்கு. முந்தைய சீசனுக்கு கொஞ்சம் வரவேற்பு கம்மியாக கிடைச்சாலும் இந்த சீசன் 6க்கு மக்கள் மத்தியில் ஒரு அமோக வரவேற்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரீசெண்டாக இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் யார் வெளியேறியிருக்கா அப்படிங்கிற தகவல் பார்த்திங்கன்னா முன்னணி இணையதளங்களில் பதிவிடப்பட்டிருந்தது. ஸோ அந்த தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறையா நல்லுள்ளங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கண்டிப்பாக கொடுங்க. இந்த நிகழ்ச்சியில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மற்றும் கஞ்சா கருப்பு 2 போட்டியாளர்கள் பார்த்தீங்கன்னா elimination ஆகியிருக்காங்க. இந்த நிலையில் குறைவான மதிப்பெண்களை பெற்று டேஞ்சர் சோனில் இருந்த சுந்தரி அக்கா எலிமினேட் ஆகியிருக்கிறதா சொல்லி தகவலானது வெளியாகியிருக்கு. இது கண்டிப்பாக அவங்களுக்காகவே நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கும். இந்த Cook With Comali season 6 நீங்கள் ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்களா? நிகழ்ச்சி எந்த அளவுக்கு நகைச்சுவையாக போகுது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கீழே ஷேர் பண்ணலாம். மேலும் இந்த Cook With Comali 6ல் உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யார், அவங்க டைட்டில் ஜெயித்தாங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறவங்க பேரையும் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள்.